ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், இந்த கில்காலை சந்திக்காவிட்டால் ஆசீர்வாதங்கள் இல்லை. அல்லேலூயா. நீங்க ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்தை வாசித்து பாருங்க. எலியா சுழற்காற்றிலிருந்து ஏறி போனான். அக்கினிமயமான குதிரைகள் வந்தது, ரதங்கள் வந்தது, எல்லாம் வந்தது. அவன் உயிரோடு எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்னதாக எலியா எங்கிருந்து ஓட்டத்தை தொடங்குகிறான் என்றால், முதலாவது கில்கால், இரண்டாவது பெத்தேல், மூன்றாவது எரிகோ, நான்காவது யோர்தானின் கரை, ஐந்தாவது யோர்தானை பிளந்து நடுவில் நடந்து போதல், ஆறாவது அக்கறையில் நடந்து போகிறார்கள், ஏழாவது ரதத்தில் ஏறுகிறான். அல்லேலூயா. அப்ப மறுரூபம் அடையணும்னா அந்த ஏழு அனுபவம் வேண்டும். எலியாவை போல சுழல் காற்று எடுத்துக்கொள்ளப்படணும்னா இந்த ஏழு அனுபவம் வேண்டும். நிந்தை புரட்டப்பட வேண்டுமே ஆனால் இப்ப கேட்கிற ஐந்து அனுபவம் வேண்டும். முதலாவது, நாம் தங்கியிருக்கிற இடம் உடன்படிக்கை பெட்டி கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற நிலையை நாம் பார்த்தோம். தேவனுடைய சமூகத்தில் அங்கே உட்கார்ந்திருக்கிற நிலையை பார்த்தோம். ஆண்டவருக்கும் நமக்கும் ஆயிரம் முழம், இரண்டாயிரம் முழம் என்று சொல்லுகிறது. முழங்காலின் அனுபவம், காத்திருக்கிற அனுபவம் பார்த்தோம். இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, உடன்படிக்கை பெட்டியை சுமக்க வேண்டும். அங்கே இருபது ஆண்டுகள் அபினதாபினுடைய வீட்டில் இருந்தது. அவன் சகோதரர்கள் அந்த பெட்டியை கொண்டு வருகிறார்கள், புது ரதத்தில் வைத்து கொண்டு வருகிறார்கள். மாடு மரண்டது, பெட்டி கீழே சரிந்தது. வாசித்து பார், ரெண்டு ராஜா ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஏழு வசனங்களை வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் பெட்டி சரிந்தது. சரியும் பொழுது நடந்த காரியம் என்ன என்றால், ஊசா அந்த பெட்டியை பிடிக்கிறான், கர்த்தர் அவனை அடித்தான். நிறைய பேருக்கு புரியாது. பெட்டியை சுமக்கிறதுக்கு பதிலா அந்த பெட்டியை ரதத்தில் வச்சு கொண்டு வந்தாங்க. ஆலயத்தில் வேலையா ஓடி ஓடி உழைக்கிறவங்களை பார்த்தவங்களை சுமப்பா. நாம தான் சுமக்கணும், நாம தான் அது பாரம், நமக்கு தான் அந்த காரியம், நமக்கு கொடுக்கப்பட்ட காரியம். இது ஒரு மனுஷனுடைய ஊழியம் அல்ல, இது கர்த்தருடைய ஊழியம், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி. இந்த சுமந்து அடுத்தபடியாக என்ன செய்தார்கள்? யோசுவாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிற பொழுது, அவன் கருக்கான கல்லை எடுத்து விருத்த சேதனம் பண்ணு என்று சொல்லுகிறார். விருத்த சேதனம் ஜெபித்தால் மட்டும் போதாது, உடன்படிக்கை பெட்டியை சுமந்து வேலை செய்தால் மட்டும் போதாது, கில்கால் என்று சொல்கிற இடத்துல கற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, கற்றுக்கொண்டதை செயல்முறைப்படுத்த வேண்டும். இருதயத்தில் செவிகளில் விருத்த சேதனம் வேண்டும். எதை பேசணுமோ அதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாதோ அதை பேசக்கூடாது. யாத்திரா புஸ்தகம் பனிரெண்டு நாற்பத்தி எட்டு, லேவியராகமம் பனிரெண்டு மூணு, இதெல்லாம் வாசித்து பார்ப்பீர்களேயானால், என் ஜனங்கள் அந்நியனான ஒருவன் பஸ்காவை ஆசரிக்க வேண்டுமேயானால் அவன் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும்.
எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட்டு சுத்திகரணம் நடக்கும். அது லூக்கா சுவிசேஷம் ரெண்டு இருபத்தி ஒன்னு சொல்லுகிறது. நியாயப்பிரமாணம் முடியும்படியே எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் செய்யும்படி இயேசுவை கொண்டு வந்தார்கள். அப்போஸ்தலர் புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனத்தை வாசிப்பீர்களேயானால், உங்களுடைய செவிகளையும் இருதயத்திலையும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, வணங்கா கழுத்துள்ளவர்களே என்று சொல்லி கடிந்து கொள்வதை பார்க்க முடிகிறது. கேட்கக்கூடாதவர்களை கேட்கக்கூடாது, பார்க்கக்கூடாதவர்களை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாதவர்களை பேசக்கூடாது, தொடக்கூடாதவர்களை தொடக்கூடாது, நடந்து போகக்கூடாத இடத்துக்கு போகக்கூடாது. இப்படி செய்யப்படுகிறவனை குறித்து ரோமருக்கு நிருபத்திலே வாசிக்க முடிகிறது. எனக்கு அருமையானவர்களே, கைகளால் செய்யப்பட்ட விருத்த சேதனம் விருத்த சேதனம் அல்லவே.
அல்ல.
புறம்பான யூதனானவன் யூதன் அல்ல.
புறம்பாக மாம்சத்தில் செய்யப்படும் விருத்த சேதனம்
புறம்பான மாமிசத்தில் செய்யப்படும் விருத்த சேதனம் விருத்த சேதனம் அல்ல.
விருத்த சேதனம் அல்ல. உள்ளத்திலே யூதனானவனே யூதன்.
உள்ளத்தில் யூதனானவனே யூதன்.
எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டா விருத்த சேதனமே
எழுத்து மொழி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்திலே உண்டான விருத்த சேதனமே.
விருத்த சேதனம்.
இருக்கிற அத்தனை பேரும் சரியா இருக்கணும். யூதர்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்தார்கள். கிபி எழுபதாவது ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு வரையிலும் ஜனங்கள் பிரிப்ப கடந்தாங்க. சில நாடுகள்ல நாலாவது குடும்பங்கள் இருந்தாங்க. சில இடங்கள்ல ஒரே ஒரு குடும்பம் தான் இருந்தாங்க. அவங்க பேசுகிற மொழியை மறக்கல. சொல்லுங்களேன். அவங்க செய்யற விருத்த சேதனத்தை மறக்கல.
அல்லேலூயா.
யூதருடைய ஜெபாலயங்கள் ஆங்காங்க இருந்தது. கேரளாவில் இருக்கிறது. விருத்த சேதனம் செய்தார்கள். அந்நிய நாட்டிலே அந்நியர்களை போல வாழாமல் இருந்தார்கள். நீங்கள் செய்கிற வேலை எதுவோ, செய்கிற காரியங்கள் எதுவோ, ஆண்டவராகிய தேவன் கொடுத்திருக்கிற பொறுப்பு அவரை மகிமைப்படுத்துவதற்காக. உங்கள் செயல்பாடு ஒவ்வொன்றிலையும் மகிமைப்படும் பொழுது அந்நியர்கள் உங்களை குறித்து ஒரு நல்ல மதிப்பு உருவாகும். இந்த காரியத்தை செய்ய மாட்டேன், ஏனென்றால் விருத்த சேதனம் பண்ணப்பட்டாச்சு, மாமிசத்தின் தோல் வெட்டி எரியப்பட்டாச்சு, அதுக்கும் எனக்கு தொடர்பு கிடையாது. வெட்டி எரியப்பட்டதை ஒட்டனா மறுபடியும் அது வேதனை தான். விட்டது விட்டதுதான். எல்லா சூழ்நிலைகளையும். அது நிமித்தம் என்ன நடந்தது? யோசுவாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிற பொழுது வாசியுங்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் கில்காலில் பாளையம் இறங்கி இருந்து மாதத்தின் பதினாலாம் தேதி
இஸ்ரவேலின் புத்திரர் இறங்கியிருந்து மாதத்தின் பதினான்காம் தேதி அந்தி நேரத்திலே
அந்தி நேரத்திலே எரிகோவின் சமமான வெளிகளிலே எரிகோவின் சமமான
எரிகோவின் சமமான வெளிகளிலே பஸ்காவை ஆசரித்தார்கள்.
பஸ்காவை ஆசரித்தார்கள்.
ம் நல்ல கவனிக்கணும்.
பஸ்காவின் மறுநாளாகிய
அதுக்கு பிறகு எதுக்கு தெரியுமா இத்தனை காரியங்கள்? அதற்கு பிறகுதான், யோர்தானுக்கு பிறகுதான் எரிகோ அடைக்கப்பட்டிருக்கு.
கில்காவுக்கு வந்துட்டாங்க, கில்காலில் வந்துட்டாங்க. கில்காலில் உட்கார்ந்து பா பார்க்கறாங்க, பேசுறாங்க, ஜெபிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. பஸ்காவை புசிக்கிறாங்க. பஸ்காவை புசிக்கும் பொழுது புளிப்பில்லா அப்பத்தையும் அந்த சுட்ட கதிர்களையும் அவர்கள் சாப்பிட ஆரம்பித்த அன்ற தினத்தை வானத்திலிருந்து பொழிந்த மன்னா நிறுத்தப்பட்டு போனது.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நமக்கரைப்படுகிற நிலை நம் வந்துவிட்டது. ஆண்டவராகிய தேவன் உங்களை உச்சிதமான கோதுமையினால் போஷிக்க போகிறார்.
ஹalleluya.
கன்மலையின் தேனினால் உங்களை திருப்தியாக்க போகிறார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அதை திருப்தியாகி போஷிக்கப்பட்ட நிலையிலே நிற்கிற பொழுது உங்களுக்கு முன்னதாக பெரிய ஒரு எரிகோவை போன்ற ஒரு தடை சுவர் இருக்கிறது. பெரிய ஒரு தடை இருக்கிறது. கடன் என்ற தடை இருக்கிறது. வருமானம் இல்லை என்ற தடை இருக்கிறது. துன்பம் என்ற தடை இருக்கிறது. நண்பர்கள், உறவுகள், நம்பிக்கை உள்ளவர்கள் நம்மோடு கூட இணைந்து பிணைந்து செயலாற்றுவார் என்ற நம்பிக்கையற்ற தடை இருக்கிறது.
ஹalleluya.
ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், இப்பொழுது பஸ்காவை ஆசரிக்க வேண்டிய காலம். இதை ஆசரிப்பீர்களேயானால் தடைகளை உடைத்து போடக்கூடிய வழிவாசல்களை அவர் திறக்க போகிறார்.
ஸ்தோத்திரம்.
செய்யத்தான் போகிறார், செய்து முடிக்க போகிறார்.
ஹalleluya.
பிலதெல்பியா சபைக்கு சொல்லுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் சொல்லுகிறார், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் கர்த்தர் சொல்லுகிறார்.
ஹalleluya.
சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக வாசலை திறவுங்கள்.
ஹalleluya.
அதற்காக செய்ய வேண்டிய காரியம்தான் கர்த்தர் சொல்லுகிறார். கண்ணீரை துடைத்த ஆண்டவர் சொல்லுகிறார். நிந்தையை புரட்டுவேன் என்றவர் சொல்லுகிறார். நிந்தையை எகிப்தில் இராதபடி, எகிப்து நிந்தையை ஜனத்தில் இராதபடி புரட்டி போட்டேன் என்ற ஆண்டவர் சொல்லுகிறார். உனக்கும் தேவனுடைய சமூகத்திற்கும் இரண்டாயிரம் அடி முழம் தூரமாகிய முழங்காலின் ஜெபத்தை தொடங்கு.
ஹalleluya.
இன்றைக்கு அற்புதத்தினால், இந்த அதிசயத்தினால் உன் கட்டிலுக்கு முன்னால் ஒரு பாய் விரித்து இருக்கிறட்டும் இருக்கட்டும். படுக்கைக்கு முன்னே ஒரு பாய் இருக்கட்டும். எப்பொழுதெல்லாம் நினைக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நேரே முழங்கால் படிட ஆரம்பியுங்கள். இடுப்பு நொறுங்க பெருமூச்சு விட்டு மீன் பிடித்தார்கள். நேர முழங்கால் படிட்டு பாருங்க, ரெண்டு மணி நேரம் பாருங்க, இடுப்பு நொறுங்க ஆரம்பிக்கும், காய்கள்லாம் வலிக்க ஆரம்பிக்கும், கால்லாம் வலிக்க வலிக்க தான் முழங்கால் போடுவது. அடிக்காத அடிக்காத வலிக்குது. அடிக்கிறது எதுக்கு? வலிக்கிறதுக்கு தானே அடிக்கிறது. இடுப்பு நொறுங்கணும். ஜபம் ஜபம்.
ஹalleluya.
எனக்கு அருமையானவர்களை, உடன்படிக்கை பெற்று அந்த ஜபத்தின் பிறகு வருகிற பாரத்தை சுமக்கணும்.
சுமக்கணும். மூன்றாவது, கற்றுக்கொள்ளும்படி துன்பங்கள் சுத்தி சுத்தி வந்தாலும் அதை தூக்கி சுழன்று அடி அடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க வல்லமையை கற்றுக்கொண்டு பலிபிடத்தில் ஐம்புலங்களையும் படைக்கணும். அடுத்தபடியாக விருத்த சேதனம். ஜெபமும் பண்ணுவோம், பரியாசம் பண்ணுவோம், ஜெபமும் பண்ணுவோம், பாவமும் செய்வோம், ஜெபமும் பண்ணுவோம், சண்டையும் போடுவோம். அதற்கு விருத்த சேதனம். இதற்கு முன்ன மிதமாக இருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அடுத்துதான் பஸ்காவை புசித்தது. பஸ்கா என்று சொல்லுகிறது கர்த்தருடைய சரீரத்தையும் அப்பத்தையும் புசிக்கிற நாள். ஒவ்வொரு நாளும் வேத புஸ்தகத்தை அப்பமாய் புசி. ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தாலே கழுவப்படு. மாதம் ஒரு முறை நடக்கிற திருவிருந்தின் பங்கெடுத்துக்கொள். ஒரு நாள் அது அற்பமாய் எண்ணாது, அதை கனத்துக்குரிய நாளுக்கு நாளுக்கு நாள் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
Hallelujah.
முடியுமான தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். இயேசு நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு பசி உண்டாயிற்று. சோதனைக்கான அர்த்தம் தான். சோதனை இயேசு ஜெயிக்கிறார். எப்படிப்பட்ட ஜெயம்! அவர் சோதி சோ சாத்தானால் பிசாசினால் சோதிக்கப்படுவதற்காக ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்படுகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தில் தான் வனாந்தரமாய் இருந்த உங்கள் வாழ்க்கையில், அப்பா நீங்க சுமந்தது போதும், அந்த குழந்தைய என் மடியில் நான் சுமந்துக்கிறேன், நீங்க இப்பொழுது பிரயாணப்படுங்க.
Hallelujah.
ஐயா அல்லேலூயா. சோதனையின் நிலையெல்லாம் மாறியது, எல்லா துன்பங்களும் முடிந்தது, நிந்தனைகள் புரட்டப்பட்டது, நிந்தனைகள் புரட்டப்பட்டது. மறுபடியும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமேயானால், மேன்மையடைய வேண்டுமேயானால் நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஜெபத்தின் வல்லமை. நிந்தை நீங்க வேண்டுமேயானால் இந்த ஐந்து காரியத்தில் நீங்கள் உறுதியாக இருந்து பாருங்கள். அதிகாலை ஜெபத்தை தொடங்கி பாருங்கள். சங்கிலி ஜெபம், சங்கிலி உபவாச ஜெபத்தை தொடங்கி பாருங்கள். பாரமாக ஊழியத்தை சுமந்து பாருங்கள். கர்த்தர் நிந்தையை புரட்டி போட்டுவிட்டு ஜெபிக்கிற சபை, அற்புதம் நடக்கிற சபை, அதிசயம் நடக்கிற சபை, வல்லமை நிறைந்த சபை, பெதஸ்தாவா பெத்தனாக பல நிலைகளிலே உருவான சபை. சின்ன சபை, ஓட்டு சபை, அப்படி சபை, இப்படி சபை என்ற சபையெல்லாம் போய் அற்புதத்தின் சபையாய் இதை கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. எல்லாரிலும் நிற்கலாம். ஆண்டவராகிய தெய்வமே, இந்த நாட்களில் நாங்கள் செய்ய வேண்டிய ஐந்து காரியங்கள். உடன்படிக்கை ஆண்டவராகிய தேவனுக்கும் எங்களுக்கும் இருக்கிற தொலை தூரமானது நெருங்குகிற நிலையாய் மாறட்டும்.
ஒரு பாவாமா ஒரு ஆயிரம் முழம் கணுக்கால் அளவு, இரண்டாயிரம் முழம் முழங்கால் அளவு, மூன்றாயிரம் முழம் இடுப்பளவு சத்தியம், நான்காவது ஆயிரம் முழம் ஐக்கியம், கடக்கக்கூடாத நாளம். ஆண்டவருக்கு உங்களுக்கு நெருங்க புதிய ஏற்பாட்டு காலம், பழைய ஏற்பாட்டு காலம் அல்ல. நீங்க நான்கு ஸ்டேஜை கடந்து அவரோடு கூட ஐக்கியப்படுவது, அதுதான் இயேசுவின் சரீரத்தையும் இரத்தத்தையும் புசித்து பானம் பண்ணுவது. உங்கள் உடலும் ஆத்துமாவும் உயிரும் இயேசுவாய் மாறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் சரீரமாய் மாறுகிறது. நம்ம எல்லாரும் ஒரே சரீரமாய் மாறுகிற நேரம், எல்லாரும் ஒரே நிலையாக மாறுகிற நேரம். அதற்கு ஜெபத்தை கேளும் ஆண்டவரே, ஜெபிக்கிற கிருபைகளை தாரும் ஆண்டவரே என்று நீங்கள் ஜெபிப்பீர்களேயானால் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய முடியும். எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரித்து ஜெபிப்போம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.